வாழ்க பசி, வளர்க உணவு. பசித்தர் Mooligai Mahendran பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா கார்த்திக் என்னுடைய நண்பர், நானும் அவரும் சந்திர குளியல் போட்டிருக்கோம். இது வந்து சந்திர குளியல் என்பது ஒரு மாபெரும் ஒரு ஆற்றல் எனர்ஜி. இதுவரையிலும் மண் குளியல் அப்படின்னா எல்லாருமே சூரிய குளியல் சூரிய குளியல்னு போட்டாங்க. சந்திர குளியல் வந்து மாபெரும் ஒரு ஆற்றல் இருக்குது. அதை நானும் கார்த்தியும் இன்றைக்கி அனுபவிச்சுங்கிறோம். டேட்டு பார்த்தீங்கன்னா 30/5/2024. கார்த்திக், எப்படி இருந்தது அனுபவம்? ஒரு செகண்ட் சொல்லு.
நல்லா சூரிய குளியலோட சந்திர குளியல் வந்து ஆற்றல் நல்லா இருக்குது, நல்லா குளுமையாக இருக்குது. நல்ல வெப்பம் போகாத உடம்புல வந்து வெப்பம் தனியில் அவங்களுக்கு வந்து சந்திர குளியல் எடுத்தால் வந்து உடனே வந்து வெப்பம் தணிஞ்சிரும், உடம்புல தணிஞ்சு வந்து உடம்பு வந்து நல்லா குணமாக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வெப்பத்தால் வர நோயெல்லாம் வந்து சந்திர குளியல் எடுத்திங்கன்னா வந்து உடனே குணமாயிடும். அன்றைக்கே வந்து அந்த சந்திர குளியல் எடுக்க ஆரம்பித்த உடனே வந்து சந்திர மண் குளியல் எடுக்க ஆரம்பித்த உடனே குணமாக ஆரம்பிச்சிடும். மொத்த வெப்பமும் உங்களுக்கு தணிஞ்சிரும். இப்போ வந்து நான் இந்த ஊட்டி கொடைக்கானல்லேருந்து எவ்வளோ குளுமையாக இருக்குமோ அந்தளவுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. இந்த சந்திர குளியல் போட்டது அந்தளவுக்கு குளுமையாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெப்பத்தின் மூலயமா இந்த மண்ணில் இருக்கும் ஒரு சத்து உடலிலிருந்து உறிஞ்சி எடுக்கும். இன்னும் ஒன்று காற்றிலிருந்து ஒன்று இருக்குது. அந்த காற்று என்பது இரவில் குளிர்ச்சியை சார்ந்து ஒன்று இருக்குது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6 மணி, 6 6:15 இருக்கும். அந்த டைமில் இப்போ வந்து இதை பாருங்க, அப்படியே புட்டிங்கி எடுக்குது பாருங்க. அப்படியே கண்ணை மூடணும்னா ஒரிஜினல் ஏசி இதுதான். அவ்வளோ ஒரு இன்பமாக ஜிலு ஜிலுன்னு. யார் யாருக்கு உடலில் வெட்ட சூடு இருக்கோ அவங்க அத்தனை பேரும் சந்திர குளியல் போட்டால் அந்த வெட்ட சூடு நீங்கும். இதை புரிஞ்சு இந்த சந்திர குளியலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த சந்திர குளியல் என்பது உலகத்தில் யாருமே இதுவரையிலும் பண்ணலை. இதை முதல் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த சந்திர குளியல் நீங்கள் போடணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கோ. அந்த முறை சொல்லி கொடுக்குறேன். மண் எங்கிட்ட இருக்குது, மண்ணை வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டிலேயே பயன்படுத்தலாம். என்னுடைய தொலைபேசி எண் கொடுக்குறேன், 8939238922. பசித்தர் Mooligai Mahendran. அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம்.